வணக்கம் நெருப்பு தமிழ். மேரிலாண்ட் வந்திருக்கோம். நெருப்பு தமிழுடைய பயணங்கள் முடிவதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அடுத்து மேரிலாண்டை நோக்கி நம்ம வந்துட்டோம். அங்கே இருக்கக்கூடிய தெருக்களை நம்ம பார்க்குறோம். இதுதான் ஒரு மேரிலாண்டில் இருக்கக்கூடிய ஒரு தெரு. ஒரு தெருவில் வீட்டில் நம்ம ஊர்களில் வீடுகள் எல்லாம் இன்றைய காலங்களில் ஒரு காலத்தில் சைக்கிள் வச்சுருந்துருப்போம். அதுக்கப்புறம் இன்றைக்கி எல்லார் வீடுகள்லையும் ஒரு பைக் வச்சுருப்போம். அது மாதிரி இங்கே எல்லார் வீடுகள்லையும் ஒரு கார் இருக்குது. அதை நம்ம பார்க்குறோம். வீடுகள் எல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. நம்ம ஊரில் சொல்லணும் அப்படின்னா என்னங்க என்னப்பா அது காலனி வீடு மாதிரி இருக்குதே, இல்லை மோடிஜி கட்டி கொடுக்குற வீடு மாதிரி இன்றைய காலங்களில் இருக்குதே, மோடிஜி கட்டி கொடுக்குற மாடிஜி வீடா அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் கேட்கலாம். இப்போ இந்த இடத்துல நீங்கள் உணர வேண்டிய ஒரு விஷயந்தான். அதாவது வீடுகளை விட மரங்கள் அதிகமாக தெரியுது. பார்க்குறீங்க, தெரியுதா? வீடுகளை விட மரங்கள் எவ்வளவு அதிகமாக தெரியுது. இயற்கை கண் முன்னே நிற்குது.